சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு விசுவாசம் பொன்னை பார்க்கிலும் விலையேறப்பெற்றது என்பதே. அப்போஸ்தலனாகிய பேதுரு கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசம் உள்ளவர்கள் எதிர்நோக்கியிருக்கும் நம்பிக்கையை குறித்து இங்கே சொல்லுகிறார். யாரெல்லாம் இயேசுவை விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு பல விதங்களில் எதிர்ப்புகள், நெருக்கங்கள் உண்டாகும் என்பது உண்மைதான். இந்த எதிர்ப்புகள், போராட்டங்கள் கொஞ்ச காலம் மாத்திரமே. ஆனால் நித்தியமாக நிலைத்து நிற்கிறவைகளுக்காக நாம் பொறுமையுடன் பாடு அனுபவிக்க வேண்டியதாயிருக்கும். ஏனென்றால் பொன்னானது அக்கினினாலே புடமிடப்பட்டு சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது நமக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். நம்முடைய கிறிஸ்தவ விசுவாச வாழ்க்கையில் கஷ்டங்களும் துக்கங்களும் எதிர்ப்புகளும் நேரிடலாம். ஆனால் அவைகளெல்லாம் தற்காலிகமானவைகளே. நாம் விசுவாசத்தில் திடமனதுடன் இருக்கும்போது அற்புதங்களை நாம் அனுபவிக்கும்படியாக கர்த்தர் கிருபை தருவார். நம்முடைய விசுவாசம் விலையேற பெற்றது. அதை நாம் காத்து கொண்டு நடப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, விசுவாசத்தில் உறுதியாயிருந்து உமக்கு மகிமையாக சாட்சியாக வாழ உதவி செய்வீராக. எங்கள் விசுவாசம் மென்மேலும் வளர கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.